ஏங்க இப்படி தட்டில் கொண்டு வரீங்க? இலையோட எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. எல்லாரும் இலையில சாப்பிடும்போது எனக்கு ஆசையாக இருந்துச்சுங்க, இப்படி தட்டில் கொண்டு வந்து வைக்கிறீங்களே.
லூசு, அங்கேருந்து இலையோட நான் எப்படி தூக்கிற? ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து போட முடியாதுல்ல, அதான் இப்படியே தட்டில் வச்சு அழகா எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடு.
அப்பா, இந்த வெரைட்டி ரைஸை பார்த்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சாப்பிட்டு வேஸ்ட்டு தான், கொஞ்ச நேரத்தில் எப்படியும் வாந்தி தான் எடுக்க போகிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறதா என் வேலையே. நீ உங்கள் எல்லாரையும் பார்க்க வச்சு சாப்பிட்றேன். என்னம்மா இருக்கு, சாப்பிடு. நாங்கள்லாம் சாப்பிடாமையா நிற்கிறோம். நல்லா வயிறு ஃபுல்லாக கும்முன்னு சாப்பிட்டுட்டு, அதுவும் இந்த மாதிரி வெரைட்டி சாதமா, அந்த சாதம் இந்த சாதம்னு பிடிச்சி போட்டுட்டுல நிற்கிறோம். பாவம் நீ புள்ளத்தாச்சி, நீ சாப்பிடு ஃபஸ்ட்டு. அத்தை சுதா நீ வாங்க. அம்மாடி நீ சாப்பிட்றீ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீ இன்னும் சாப்பிடல? இல்லைம்மா, பாத்திரம் பண்ண கொஞ்சம் கிடக்கு, எல்லாத்தையும் வேலைக்கு போடணும், அதனால வேலை இருக்குது. இப்போ சாப்பிட்டோம்னா தூக்கம்தான் வரும் இந்த சாப்பாடுகளை சாப்பிட்டா. அதனால வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு தான் சாப்பிட்லாம்ட்டு இருக்கிறேன். அம்மா வாரிகளா எல்லாத்தையும் விளக்கி போடுவோம். அடா அமுதா, லூசாம்மா நீ? உன் நாத்தனா கறியை சாப்பிட விட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போ. உங்களை அனுப்பி விட்டு தான் நான் மற்ற வேலையை பார்க்கணும். நான் நம்ம ஊரு காரியை பக்கத்து வீட்டு காரியெல்லாம் கூப்பிட்ருக்கேன். அவளை வந்து கூட மாட எனக்கு உதவி பண்ணுவாளுக, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீ அவளை சாப்பிட விட்டு அழகாக கூட்டிகிட்டு போ. இல்லைம்மா, ஒத்தையில் கிடந்து ஒத்தையில் கிடந்து நேற்றுலேருந்து பாவம் வேலையாக பார்த்துட்டு திருவிய போல. உங்களை பார்த்தாலே ஆளே ஒரு மாதிரி அசதியாக இருக்கிறீங்க பாவம். அதான் நான் கொஞ்ச நேரம் பார்க்குறேன், வாங்க. அவியெல்லாம் எப்போ வர்றது, நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறது. வாங்க ரெண்டு பேருமா கழுவி போடுவோம். அந்த அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டோம். இருக்கட்டுமா அமுதா, நீ விருந்தாடி வந்த பிள்ளைய வா கழுவி போடுவோன்னு வீட்டு வேலையை வாங்கிட்டு இருக்கனாமா, நல்லதா அது? வேண்டாம் வேண்டாம், நீ அவளை சாப்பிட விடு. என்னம்மா நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறீங்க. எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு பண்ணால் வயசான காலத்தில் உடம்புக்கு முடியாமல் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நாம தான் நாம உடம்பை பேணி காத்துக்கணும், சரிங்களா? அதுக்கு தான் வாங்க வாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன, சுதாக்கா தான் இருக்காங்களே, சுதாக்கா வச்சுட்டு பார்த்தாவே சரியாக போச்சு. சுதாக்கா அவ்வளோ வேலையை இழுத்து போட்டு அழகாக செய்வாங்க. என்ன சுதாக்கா? ம் பார்ப்பேன் பார்ப்பேன் வாங்க. ஆ ஆமாம் ஆமாம். அப்புறம் என்னம்மா, சுதாக்கா தான் ஆமாட்டாங்களே. என்ன என்னைய பார்க்குற? வாடி இங்கே சத்தோட எல்லாத்தையும் கழுவி போட்டு தருவ. ஆ என்னை பார்த்தா எனக்கு எப்படி உனக்கு எப்படி தெரியுது? ஆமா தெரியாம தான் கேட்குறேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன் ஏண்டி கூறுகட்டவளே, நான் என்னவா? வாடி, அதெல்லாம் விலைக்கு போடுவோம். எட்டி சாப்பிடு. சரிங்க அண்ணி. வாடி விலைக்கு போடுவோம்டி, வாடி. சொல்கிறத கேளடி. விலைக்கு போட்டுட்டு இருக்க சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணங்காரனை உன்னை கொண்டு வந்து விட சொல்கிறேன். என்ன வாரியா? விலைக்கு போடுவோம். நான் பக்கத்து வீட்டுக்காரியில் கூப்பிட்டேன்னா அவளு இப்போ வராளுவலா சாயங்காலத்துக்கு வராளுவலான்னு தெரியாது. எனக்கு வேலை வெட்டியெல்லாம் பார்த்துப்புட்டு சாப்பிட உட்காந்தா சரிப்பட்டு வரும். அதுக்கு தான் சொல்கிறேன், வாடி அம்மாளுக்கு கூட மாட அதை விலைக்கு போடுவோம். வேலையை பார்த்துட்டு போயிரு.
வேத்தாளுக நிற்கிது. இல்லைனா நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிவிடுவேன், பேசாமல் இருந்துக்க. ரொம்ப பண்ணாதடி சுதா. முன்னையெல்லாம் வந்தா இப்படியா இருப்ப, இப்போ நீ நடந்துக்கிற விதமே வேறையா இருக்கு. ஏதோ கோவப்பட்டு கத்தாம நல்லா பேசுறேனேன்னு நினச்சிக்க. கோவப்பட்டு கத்துறேன்னா நடக்கிறது வேற. பேசாம நில்லு, நான்லாம் வர முடியாது, வேலையை பாரு. லவக்குன்னு சாப்பிடுமா, கிளம்பலாம். அப்பாடா, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது. ஏங்க அதை எடுத்துட்டு போங்க.
இவ சாப்பிட்ற மாதிரி தெரியல, நான் கொண்டு போய் வைக்கிறேன்.
என்னத்த அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு ச தட்டு நிறையா இருந்தா நான் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பாதி தான் சாப்பிட்டேன். என்னாலலாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாது சாமி. சரி ஏம்மா, பார்த்து பத்திரமா போய் இருக்கணும். அமுதா சொல்லுங்கம்மா. பத்திரமா பார்த்துக்கம்மா அவளை. காலையிலே ராத்திரி மத்தியானத்துக்குன்னு ஒழுங்காவே சோறு திங்க மாட்டா. நான் சில நேரம் ஊட்டி விட்டுருவேன், சாப்பிட மாட்றா அப்படின்ட்டு. அவளுக்கு பார்த்து பார்த்து உரப்பு காரம் எல்லாம் எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். அது மாதிரி பண்ணி கொடுத்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் பார்த்துக்கம்மா. ஒரு பத்து நாளைக்கு மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் கூட நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். நான் இங்கே பத்து நாளைக்கு வச்சுருந்து அப்புறம் வேணா குழந்தை பிறந்தோன்னே எங்கேயோ இருக்கட்டும். அட நீங்கள் வேற, நாங்கள் பார்த்துக்கிற மாட்டோமா? அவளே எங்கேயோ அனுப்பி விட்ற மாதிரி. பரவாயில்ல, இப்படிப்பட்ட மாமியார் அஞ்சலிக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா அதெல்லாம் பயப்படாதீங்க, உங்கள் மருமகளை ஒன்றும் பண்ண மாட்டோம். அவள் அப்பா வீட்டில் தானே அவள் இருக்க போகிறா. அண்ணே அப்பா அப்பா இல்லை, அப்பா இல்லாத பொண்ணு என்ன செய்ய. அண்ணன் இருக்காரு, அவங்க அம்மா இருக்காங்க, அண்ணி நான் இருக்கேன். அவள் பாட்டுக்கு இருப்பா. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இல்லைம்மா, கைக்குள்ளே இருந்தா சங்கடமாக இருக்குது. எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கிய? அவள் எங்கேயோ போகிற மாதிரி நம்ம வீட்டுக்கு தானே வரா. அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, அவள் பாட்டுக்கு அழகாக இருந்துக்கிடுவா. என்னம்மா நீங்கள் எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க? வாடி கிளம்பலாம். என்னடி நீ படுக்க உட்காந்துருக்க? இங்கதான் கிளம்புவோம் நீ, அவர் வரட்டும்.
ஆ அமுதா,
நானே ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகலாமா?
ம் கூட்டி போகலாம்.
அண்ணே நீங்களும் தான் கூட வரணும், மறந்துட்டீங்களா?
நானுமா?
ஆமாடா, கொண்டு போய் விட்டுட்டு வா.
என்னம்மா சொல்ற?
ஆமாடா, கொண்டு போய் அவளை விட்டுட்டு வரணும் இங்கே.
ஆ நான் எதுக்கு, அவ தானே இங்கே போய் இருக்க போறா. நானும்மா போய் கூடவே இருக்கணும் அத்தனை நாள் இருக்கிறாளோ அத்தனை நாள் வரைக்கும்.
ஐயோ அப்படி இல்லை, அப்படி இல்லைடா. நீ கொண்டு போய் விட்ட உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடலாம். ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க வேணாம், ரொம்ப நேரத்துக்கு இருக்க வேணாம். விட்டுட்டு நீ வீட்டுக்குள்ளே போயிட்டு சத்த நேரம் உட்காந்துருந்துட்டு வா.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. சரி எந்திரி எந்திரி வா போகலாம்.
வாங்க வாங்க. என்ன என்னண்ணே இது?
அம்மா என்னாச்சு?
என்னண்ணே இது? அந்த வேஷ்டி சட்டை எங்க? வேஷ்டி சட்டையெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதோ? சத்த நேரம் அப்படி கட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதானா? அதுக்குள்ள காணும்.
நீ இப்பதான் பாக்குறியா? அது ரொம்ப நேரம் ஆச்சு.
அட கடவுளே, அதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப தூரமோ?
அட ஆமாம்மா, அதெல்லாம் யாரு கட்டிக்கிட்டு அங்கிட்டு சும்மா நீ வேற, நமக்கு அதெல்லாம் பிடிக்காதே.
இதெல்லாம் சொன்னா எப்படி இருக்கு?
ஆமா அமுதா.
ஏம்மா ஏன் அழுகுற? எம்மாடி ஏண்டி தங்க அழுகுற? சப்பா இதுக்கு அலப்பற தாங்க முடியல சாமி. ஏய் எதுக்கு அழுகுறப்ப? என்ன ஆச்சுன்னு அழுகுற அஞ்சல? ஏமா ஏன் அழுகுறப்ப? சும்மாதான் அத்தை, உங்களை விட்டுட்டு போறேல்ல அதான். எங்க போற? அம்மா வீட்டுக்கு தானே போற. எத்தனை நாள் இருக்க போற? பத்து நாள் கூட நீ இருக்க வேணாம், நாலு நாளைக்கு மட்டும் இரு. நாலு நாள் கூட இருக்கலன்னா சரி வராதா, அஞ்சாறு நாள் நீ வந்துடலாம். உன் புருஷனை நான் வர சொல்கிறேன், கூட்டிகிட்டு வர சொல்கிறேன், நீ வந்துரு. என்ன? இல்லை அத்தை, எனக்கு என்ன வேணும்? நான் எப்போ மாத்திரை போடுவேன்? சுடு தண்ணி வேணுமா? நான் என்ன சாப்பிடுவேன்? ஏது சாப்பிடுவேன்? நேர நேரத்துக்கு பார்த்து பார்த்து எனக்கு பண்ணி கொடுத்தீங்களே அத்தை. நான் நாலு நாளாக இருந்தாலும் சரி, பத்து நாளாக இருந்தாலும் சரி, எப்படி நான் உங்கள் கூட இருப்பேன்னு தெரியல. விட்டுட்டு சப்பா முடியல சாமி. அதுக்குன்னு அழுவியா? அழுவாதத்தா, நான் எங்கே போகிறேன்? நீ அம்மா வீட்டில் வளகாப்பு போட்டு போகிறப்பல நாலு நாளாவது இருக்கணும். இருக்காமலாம் உடனேலாம் ஓடி வரக்கூடாது. அதுக்காக தான் அத்தை நாலு நாள் இருக்க சொல்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் உன்னை இருக்க சொல்ல போகிறேன் சொல்லு? ஆ இப்போ முறையும் அங்கே தான் குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் வரணுமே முறையா பொம்பளை பிள்ளைங்க. நேரம் கிடைச்சா கூட புருஷனை கூட்டிகிட்டு நாளைக்கு நான் உன்னை பார்க்க வர்றதா சரியா? அழுவக்கூடாது. இப்போ அம்மா வீட்டுக்கு போகும்போது அழுவக்கூடாது என்ன? ஆ ஆத்தி எல்லாம் பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது புருஷன் வீட்டுக்கு போகிறோம்னு ஏன்னு அழுவா பக்கிய. இவளும் அழுதுருப்பா. இப்போ பாருங்களேன், புருஷன் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு அழுகுறா. ஆத்தி என்னடி இது அஞ்சல, என்ன நடக்குது இங்கே? அந்த அளவுக்கு உன் மாமியார் உன்னை கவனிச்சுக்கிருச்சு அப்படிதானே? இல்லை நீ இருந்தாலும் உண்மையாதான் நீ நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிச்சுன்னா அதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு என்ன கவனிச்சிட்டாங்க. குளிக்க வைக்க, சுடுதண்ணி காய வைக்கிறது என்ன, ஒவ்வொரு டைமும் என்ன சொல்லலாம் அண்ணி. நான் உங்களுக்கு என்ன பக்கத்துலேயே வீடு, சத்த நேரத்தில் வந்து பார்த்துருவீங்க. நான் என்ன அப்படியா, கொஞ்சம் தூரம் தானே. ஐயோ ஐயோ இருந்தாலும் உங்கள் அண்ணன் ஓடி ஓடி வந்து பார்த்தாரு. நீ வேறடி. ம் இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கு அண்ணி, அத்தையை மிஸ் பண்ண போறேன்னு. அதுக்காக தான் எனக்கு அழுக அழுகையாக வருது தெரியுமா? ஆமாம்மா அமுதா, காலையில் ஆனால் பிள்ளை அங்கன உட்காந்துருக்கும், அங்கன உட்காந்துருக்கும், இங்கன உட்காந்துருக்கும். பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமா. அவள் ஒன்று வேலையை பார்ப்பா, நான் ஒன்று வேலையை பார்ப்பேன். அதிகம் நான் பார்க்க விட மாட்டேன். இருந்தாலும் ஏதோ அம்மா அத்தை நான் பார்க்குறேன் அத்தை, நீங்கள் மட்டும் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு பார்த்துட்டே திரிவாளா. அதனால் சொல்கிறதும் கேட்க மாட்டா. அவளை கத்திக்கிட்டே திரிவேன் நானும். இப்போது ரெண்டு மூணு நாளைக்கு எப்படிடா விட்டுட்டு இருக்க போகிறோன்னு தெரியல. அதனால தாம்மா கொஞ்சம் அழுக அழுகையா வருது அமுதா. அப்படிங்களா? சரி சரி, அழுகாம வாடி. அழுகாதத்தா, அண்ணி சொல்லுதுல்ல. என்னங்க?
ஆ எதுக்கு அழுகிறப்ப? இங்கனக்குள்ள தானே ஒரு எட்டு ஓடி வந்துருவேன் உன்னைய பாக்குறதுக்கு. இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு கிடப்ப சின்ன பிள்ளைத்தனமா? அழுகாதட்டி அஞ்சல. ஆமா
நீங்க ஏங்க அழுகுறீங்க? என்ன அழுகாதன்ட்டு
சின்ன பிள்ளைத்தனமா இதுக்கு போய் அழுதுட்டு கிடக்குறா இவ. வாடி வா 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 அமுதா வாமா போவோம்.
பாருங்களேன். நீ என்ன அழுகிறேன் அழுகிறேன்னு சொல்றாரு, அவர் எப்படி அழுகிறாருன்னு பாருங்க. என்னை மட்டும் அழுகிறேன் அழுகிறேங்கிறாருல்ல, அவர் எதுக்கு அழுகிறாரா நீ? அதை நீ தான் உன் புருஷங்கிட்ட கேட்கணும். என்னிட்ட சொன்னா நான் என்னத்த சொல்றது? நீ என்னை மட்டும் சொல்றாரு, அதுக்கு தான் கேட்குறேன். அவர்கிட்டே கேளு. என்ன பாச போராட்டம் மாமியார்ல இருந்து ஹஸ்பண்ட்ல இருந்து. அட வாங்கம்மா வீட்டுக்கு போவேன், என் புள்ள அழுவோம். கிளம்பு கிளம்பு அஞ்சல கிளம்புதா. இந்த அமுதா புள்ள அழுவுங்கிறா. வெள்ளு வெடுக்குன்னு நல்ல நேரத்தில் பார்த்து கிளம்புங்க. அத்தை வேலை இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு தெரியாம கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க அத்தை. வேலையெல்லாம் இழுத்து போட்டு பண்ணாதீங்க அத்தை. இந்த பக்கத்தில் முனிமாக்கா கலாக்கால கூப்பிட்டு பாத்திர பண்ணத்தை விலைக்கு போடுங்க. இதான் சுதாண்ணி இருக்காங்கல்ல, அவையில விலைக்கு போட சொல்லுங்க. ரெண்டு நாளைக்கு சுதானியே இருக்க சொல்லுங்க அத்தை. நான் போயிட்டு நாலு நாள் கழிச்சு வந்துடுறேன், சரிங்களா? சாப்பிட்டுக்கங்க அத்தை. நேர நேரம் நேரம் வேலையே இங்கிட்டும் அங்கிட்டும் கூட்டிகிட்டே திருவியா சாப்பிட மாட்டியா? நான் சொன்னால் மட்டும் தான் சாப்பிடுவியா? அதனால தான் சொல்கிறேன் அத்தை, டைமுக்கு சாப்பிட்டுட்டு உடம்ப பார்த்துக்கோங்க. சாப்பிடாம இருக்கக்கூடாது. என்னத்த அத்தை பார்த்துக்கிறேன், அத்தை சாப்பிட்டுக்கிறேன். நீயும் நேரத்துக்கு இங்கே சாப்பிடணும், சரியாம்மா? ஆ சரிங்க அத்தை. முதா பிள்ளை பத்திரம் பார்த்துக்கிடுங்க, நேரத்துக்கு சாப்பிட வைங்க அவளை. என்னம்மா? ஆ ஆ சரிங்கம்மா. சரி போகலாமா? ம் போகலாம். நீ சுதா நீ போயிட்டு வரேன். ம் ஏன் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சரிம்மா போயிட்டு வாமான்னு சொல்லலாமே, ஏன் மூஞ்சி அப்படி போகுது? அமுதா அவ கிடக்குற, அவகிட்ட என்னத்துக்கு பேசுற, நீ வா. அத்தை போகலாமா? சமந்தி பார்த்துக்கிடுங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ அமுச்சு வைங்க. அழுகைய பாரு என் பிள்ளைக்கு. என்னைய விட்டு வரையில கூட இப்படி அழுகலை, அவ மாமியாரை விட்டு வரணும்னு அழுகன்னா அழுகதான். உனக்கு என்னம்மா தெரியும் அத்தையை பத்தி? சரிதா அழுகாம பார்த்து பத்திரமா போயிட்டு வா. எல கொண்டு போய் விட்டுட்டு வாடா. இருக்கிறதுனா கூட பிள்ளைகிட்ட இருந்துட்டு நாளைக்கு கூட வரலாம்டா, நீ ஓடியாராத.
இல்லம்மா இந்த பந்தல் சேரு அது இதுன்னு ஏற்றி விடணும், வேலையெல்லாம் நிறைய கிடக்குல்ல, அதெல்லாம் வந்து கணக்கு பார்க்கணும். கணக்கு பண்ண பார்த்தா அவங்களுக்கு காசை கொடுக்கணும். அதனால தங்குனா சரி வராது. நாளைக்கு இது நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன். ம் சரி வாங்க வாங்க வாங்க.
பாவண்டி என் கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயுமே கிடந்தா, அதே அழுவுறா. ரொம்ப பண்ணாதி அப்படியே. எப்பா இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு எரிச்சலா வருது. என்னம்மா அவ நாடகம் போடுறா, நீ நாடகம் போடுற, என்ன இதெல்லாம்? இதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மை மாதிரியா தெரியுது? நடிக்கிறிய நல்லா. அடிப்பாவி, நாங்க இங்கே பேசிக்கிட்டு நிக்கிறதெல்லாம் உனக்கு நடிப்பு மாதிரி தெரியுதா? கூறு கட்டவளே, எங்களை பார்த்தா என்ன நடிக்கிற மாதிரி இருக்கா?
சப்பா, உன்னையெல்லாம் நான் பெத்தேன் பாரு, என்ன சொல்லணும். பா, அதெல்லாம் கழுவி போட்டுட்டு கிளம்புவ. அண்ணே வரட்டும், கொண்டாந்து விட சொல்கிறேன். ஏ, உன் வீட்டு பாத்திரம் கழுவுறதுக்கா நான் அங்கேருந்து வந்தேன்? என்ன விட மாட்டேங்கிற? நான் கிளம்பணும், நான் பஸ்ஸை பிடிச்சி என் பிள்ளைய கூட்டி நான் கிளம்பிக்கிறேன். உன் வேலையை பாரு. சரிடி, கிளம்புறது கிளம்பு. இந்த பழம் ஸ்வீட்டெல்லாம் இருக்குல்ல, சாப்பாடெல்லாம் அதெல்லாம் எடுத்து தரேன், கொண்டுக்கிட்டு அது போ. நீ பஸ்ஸை பிடிச்சி போகிறதுக்கு அண்ணன் வந்தானா அழகாக வீட்டில் கொண்டாந்து விட்டுருவேங்கிறீ, கேட்க மாட்டேங்கிற. அம்மா தாயே, உனக்கு பாத்திரம் பண்ண கழுவி நான் அதெல்லாம் எனக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. நீ வச்ச பாசம்லாம் போதும். வந்த வ பசிச்ச வாய்க்கு பசிச்ச வயிறுக்கு ஒரு வாய் சோறு போட மாட்டேன்ட்ட, காலையில் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டேன்ட்ட. இப்போ தான் உனக்கு பாத்திரத்தை கழுவிட்டு நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. எனக்கு எதுவும் வேணாம், நான் கிளம்பவா? போடி, எனக்கு என்ன கழுவ முடியாதுன்னு நினச்சியா? நான் ஒத்தையில கூட அம்பிட்டு வேலையும் வேலையும் பார்த்துருவேன். மருமகளை நல்லா வச்சுக்கோ, பொறாம பிடிச்ச அலையிறா இவ. என்னதான் இவளுக்கெல்லாம் பொறாமையே தெரியல, கிறுக்கு பிடிச்சவ. போ போ. ஆமாம் ஆமாம், ஊரில் இல்லாத பொல்லாத மருமக இவங்க நல்லா வச்சுருக்காங்கன்னு நாங்கள் பொறாம பிடிக்கிறோம். வச்சுக்கிட்டு இரு. இதெல்லாம் என் வயிற்றுல புள்ளன்னு வந்து பிறந்திருக்கே. ம்.